பன்னெண்டாவது நம்பர் வெங்கடேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டிக்கு தான் வந்திருக்கும் இன்னைக்கு லைவ் ஆக்ஷன் நடந்திருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லா பாத்தீங்கன்னா நீளம் தான் அதிகமாக வந்திருக்கு இன்னொரு பதினஞ்சு நாள் தான் காய வருதுன்னு சொல்றாங்க இல்லை இல்ல பாத்தீங்கன்னா கவர்மாங்காவும் லைவ் ஆக்ஷன் விட்டுருக்காங்க நீளமும் பெங்களூராவும் அப்படியே பாத்தீங்கன்னா லைவ் ஆக்சன் ஃபுல்லா போட்டிருக்கேன் இருபது ரூபாய் இரவாயில் இரவு ஆறு இரவு ஏழு இரவு எது முப்பை மூணு ரூபாய் முப்பை மூணு முப்பை ரெண்டு மூணு ரூபாய் முப்பை நாலு முப்பை ஐந்து ரூபாய் முப்பை முப்பை ஆறு ரூபாய் முப்பை ஆறு முப்பத்தி முப்பை ஆறு ரூபாய் முப்பை ஆறு ரூபாய் முப்பை ஆறு ரூபாய் முப்பை ஆறு ரூபாய் ரெண்டு சார் முப்பை ஆறு ரூபாய் முப்பை ஆறு ரூபாய் மூணு சார்ஜ் ఆమా పెడతా నా ముందు ఉంది పెర్తా ఆసర్గడ ఉంది పెర్తా ఇరవతజు రూపా ఇరవతి ఆరు రూపా ఇరవై ఏడు రూపాయలు ఇద్దరు ఇరవై ఎనిమిది రూపాయలు ఇరవై ఎనిమిది ఇరవై తొమ్మిది రూపాయలు ఇరవై తొమ్మిది రూపాయలు చూస్తా ఉండాయి ననక ఆరు ఉండదు ఇరవై తొమ్మిది రూపాయలు ముప్పై రూపాయలు ముప్పై ముప్పై రూపాయలు ముప్పై రూపాయ ముప్పై రూపాయ ముప్పతి ఒక రూపా ముప్పై రూపాయ ముప్పై ఒక முப்பை ஒரு முப்பை ரெண்டு ரூபாய் முப்பை ரெண்டு ரூபாய் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பை நாலு ரூபாய் முப்பை நாலு ரூபாயில் முப்பை நாலு ரூபாய் ஒருசாரி முப்பை நாலு ரூபாயில் முப்பை நாலு ரூபாயில் முப்பை நாலு ரூபாய் ரெண்டு சார் முப்பை ஐந்து ரூபாயில் முப்பை ஐந்து ரூபாய் முப்பை ஐந்து ரூபாயில் ஒருசாரி முப்பை ஐது ரூபாயில் முப்பை ஐந்து முப்பை ஆறு ரூபாயில் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ரூபாய் ஒரு வாட்டி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ரூபாய் முப்பத்தி ஆறு ரூபாய் ரெண்டு வாட்டி

ఇరవై ఆరు రూపాయలు ఇరవై ఆరు రూపాయలు రెండు సార్లు ఇరవై ఆరు ఇరవై ఆరు రూపాయలు మూడు సార్లు తరుణ్ బాయ్ నా ఫుల్ మంగ్ లైట్ మంగ్ చేసుకోవాలా ఫుల్ మంగ్ కాడవా లైట్ మంగ్ చల్త ఇరవై రూపాయలు సౌకేష్ పక్కాడు పచ్చిసి రూపాయ ఇరవై ఆరు రూపాయలు గ్రేడింగ్ ఇరవై ఆరు రూపాయలు ఇరవై ఆరు రూపాయ ఇరవతి ఏడు రూపా ஏழு ஏழு ரூபாய் ரூபாய் இருபத்தி எட்டு ரூபாய் இருபது ரூபாய் முப்பது முப்பை முப்பது ரூபாய் முப்பது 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 முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ஒரு

பச்சீஸ் ரூபாய் பச்சீஸ் இரவு 23. ரூபாய் 24. 24. ரூபாய் இரவு ஐந்து இரவு ஐது ரூபாயில் இரவு ஆறு ரூபாய் இரவு ஆறு ரூபாயில் இரவு ஆறு ரூபாய் ఇరవై ఆరు రూపాయలు ఒకసారి ఇరవై ఆరు రూపాయలు ఇరవై ఆరు రూపాయలు రెండు సార్లు ఇరవై ఆరున్నారా ఇరవై ఆరున్నారా ఇరవై ఆరున్నారా ఇరవై ఆరున్నారా ఒకసారి ఇరవై ఆరున్నారా ఇరవై ఆరున్నర రెండు సార్లు ఇరవై నాలుగు ఇరవై ఏడు రూపాయలు ఇరవై ఏడు రూపాయలు ఇరవై ఏడు రూపాయలు ఒకసారి ఇరవై ఏడున్నారా ఇరవై ఏడున్నారా ఇరవై ఏడున్నరా ఇరవై ఏడున్నారా ఒకసారి ఇరవై ఏడున్నారా ఇరవై ఏడున్నారా రెండు సార్లు ఇరవై ఎనిమిది ரூபாய் எட்டு ரூபாய் ஒரு வாட்டி இருபத்தி ரூபாய் ரெண்டு வாட்டி ரூபாய் மூணு வாட்டி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மறக்காம பண்ணுங்க மீண்டும் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்